Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தாப்பம், பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். குக்கரில் மூணே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்தே நிமிடத்தை ரொம்ப ருசியாக ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ரெசிபி பண்ணுறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, கால் டீஸ்பூன் போல் சீரகம், பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இப்போ கறி மசாலா எல்லாம் பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இல்லை மிக்சி ஜாரில் கூட தக்காளியை சேர்த்து தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இது வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு பீன்ஸ், நூறு கிராம் அளவுக்கு கேரட் சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஊற வச்ச காஞ்ச பட்டாணி சேர்த்துக்குங்க. நூறு கிராம் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் காலிஃப்ளவர் நூக்கல் கூட சேர்த்துக்கலாங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து காய்கறியை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ காய்கறி வதங்கிட்டு இருக்கும்போது இந்த குருமாவுக்கு ஒரு பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் போல் தேங்காய் வந்து துருவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எலசான தேங்காவாக சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் போல் கசகசா, ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது தேங்காய் பேஸ்ட்டு நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை காய்கறி வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். தண்ணியினுடைய அளவுன்னு பார்த்திங்கன்னா முந்நூறு எம்எல் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு மிதமான தீயிலே ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். நம்மளுடைய வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, ஊத்தாப்பம், இடியாப்பம், ஆப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் வெஜிடபிள் குருமா ஒரு வாட்டி வீட்டில் செய்து பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி வெஜிடபிள்ஸ் குருமானால இந்த மாதிரி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இதே முறையில் இதே அளவோட இந்த வெஜிடபிள் குருமாவை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.